ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மஷ்ரூம் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் வச்சுட்டு குக்கரில் பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் ஆகிட்ட பிறகு வெங்காயம் கட் பண்ணி வெங்காயத்தையும் போட்டு வதக்கிடணும். வதக்கிட்ட பிறகு மஷ்ரூமை கட் பண்ணி வச்சுக்கணும். கழுவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வதக்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்து போடணும். இப்போ தக்காளி போட்டு தக்காளியை கொஞ்சம் நேரம் வதக்கி தக்காளியும் நல்லா வதங்கிட்ட பிறகு உப்பு கொஞ்சம் போட்டுக்கணும். உப்பு போட்டு கொஞ்சம் மிளகாத்தூள், தக்காளி வதங்கின பிறகு மஷ்ரூம் எடுத்து போடணும். மஷ்ரூமை போட்டு கொஞ்சம் நேரம் கலக்கி அது கொஞ்சம் லைட்டாக வெந்த பிறகு மஷ்ரூம் கொஞ்சம் வதங்கிட்டே இருக்கட்டும். நான் வந்து அரிசி வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி தண்ணி கொதித்த பிறகு அரிசியை போட்டு அரிசியும் கொஞ்சம் கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா உப்பு சரியாக இருக்குதான்னு செக் பண்ணி பார்த்துக்கணும். செக் பண்ணி பார்த்துட்டு கொத்தமல்லி புதினாவை அதோடு போட்டு ஒரு வாட்டி கலக்கி விட்டுட்டு விசில் போட்டுடலாம். விசில் போட்டுட்டு 2 விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணி சாப்பிடலாம்.